Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு இன்னைக்கான எபிசோட்ல கமல் சார் வந்து கரப்பாம்பூச்சிக்காக ரொம்பவே போராடுறாரு. வேற யாரும் இல்லைங்க, இந்த சீசனோட மிச்சர் விக்ரமுக்காக போராடுறாருங்க. அவரெல்லாம் கரப்பான்னு கூப்பிடாதீங்க, வெளியே இருக்கிற மக்களும் அப்படி கூப்பிட்டுருவாங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி மாயாவை கண்டிக்கிறாரு. மாயா அன்கோவை கண்டிக்கிறாரு. இவ்வளவு நாள் நம்மளை பொறுத்தளவுல விக்ரம கரப்பான் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டதே கிடையாது. ஆனா கமல் சார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால இன்னையில இருந்து விக்ரம் அப்படிங்கிற பேர் கரப்பான் அப்படிங்கிற மாதிரி மாற்றப்படுது. இந்த வாரமாவது கரப்பான்பூச்சி வந்து Nomination லிஸ்ட்ல வருமா, நம்மளால இந்த Bigg Boss வீட்ல இருந்து இந்த கரப்பானை விரட்ட முடியுமா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த விஷயத்த கமல் முதல்ல இந்த வீட்டுல சொல்லல, அர்ச்சனா தான் விக்ரமுக்காக பல இடங்கள்ல குரல் கொடுத்திருப்பாங்க. லே எல்லாரும் ஒன்னா கேலி கிண்டல் பண்றாங்கடா, இதெல்லாம் ஸ்டாப் பண்ண வைடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனா அந்த மூலகட்ட கரப்பான்பூச்சியை பொறுத்தளவுல இதெல்லாம் ஃபன், எனக்கு அவங்க எல்லாம் கூப்பிடுறது பிரச்சனையே கிடையாது, என்னோட நண்பர்கள் என்ன எப்படி வேணாலும் கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வக்கனையா பேசியிருந்தான். இன்னைக்கு கமல் பேசணும்னு எனக்காக கமல் சார் எல்லாரையும் கண்டிச்சு எல்லாருக்கும் வார்னிங் எல்லாம் கொடுத்திருக்காரு, எனக்கே பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான். அதாவது இவனை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரியே என்னோட சேனல்ல பல பேர் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதற்கான விளக்கத்தை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத பாத்திரலாம். அதாவது பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அதெல்லாம் சரிதான். என்ன பொறுத்தளவுல நானும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறவன் தான். ஆனா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற கேவலமான மாயா, பூர்ணிமா, ரவீனா, நிக்சன் இவங்களுக்கெல்லாம் என்னால மரியாதை கொடுக்க முடியாதுப்பா. பெண்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவளுக சொல்றது எல்லாம் சரியாகாது, இவளுக பண்ற கேவலமான வேலைகள் எல்லாமே இல்லாம போகாது. இவளுக எந்த அளவு கேவலமா இந்த Bigg Boss நிகழ்ச்சியை விளையாண்டு இருக்காளுக அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். இவளுகளை பொறுத்தளவுல கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், இல்லனா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், இல்லனா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி அவங்க வருத்தப்படுறத வச்சு இவங்க சந்தோஷப்படுற ஒரு கேவலமான புத்தி கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாம இவங்களை எதுக்காக மரியாதை கொடுத்து கூப்பிடணும்? பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லி பிரதீப்பை வெளியே அனுப்புனாளுங்க. இதுக்கும் சொம்பு தூக்கிட்டு வருவானுங்க, எப்பா பிரதீப் எல்லாம் வெளியே போய் எவ்வளவு நாளாச்சுப்பா, இப்ப திருந்திட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எங்கப்பா திருந்தினாளுங்க? அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னும் எத்தனை சீசன் கடந்து போனாலுமே சீசன் 7ல விமன் சேஃப்டியை காரணம் வச்சு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்ட நபர் பிரதீப் அப்படிங்கிற பட்ட பேர் என்னைக்குமே பிரதீப்புக்கு மாற போறதே கிடையாது. அது மாறுமா? நீங்களே நெட்ல அடிச்சு பாருங்க, சீசன் 7ல பிரதீப் எதற்காக வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு பாருங்க. விமன் சேஃப்டியை காரணமா வச்சு பிரதீப்பை வெளியே அனுப்பியிருக்காங்க. பெண்கள் கிட்ட பிரதீப் வந்து தப்பா நடந்துகிட்டாரு அப்படிங்கறது தான் வருது. அப்படி இருக்கும்போது அவன் பண்ணாத தப்ப அவன் தான் பண்ணா அப்படிங்கிற மாதிரி போலியான பொய்களை சொல்லி அவனை வெளியே அனுப்புனாளுங்க. இவளுக்கெல்லாம் என்னால மரியாதை கொடுக்கவே முடியாது. அதே மாதிரியே நிக்சன் பொறுக்கி, நிக்சன் பொறுக்கிலாம் மரியாதைக்கு தகுதியற்ற ஒரு நபர். அதாவது ஒரு பெண்கிட்ட தவறா நடந்தா பரவாயில்ல, அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு அந்த அக்கா கிட்டயே தடவுறதான் வேலையா வச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, ஆவடி ரவுடி ஆவடி ரவுடி அப்படிங்கிற மாதிரி அவனை அவனே தான் பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை யாருமே ரவுடின்னு சொல்ல. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அதே ரவுடிசத்தை ஓப்பனா பண்ண வேற செஞ்சுட்டான். இப்படிப்பட்ட பொறுக்கிக்கெல்லாம் என்னால மரியாதை கொடுக்க முடியாதுப்பா. அப்படி மரியாதை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்னோட சேனல்ல என்னோட ரிவ்யூவை பார்க்காதீங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் காட்டினானுங்க அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பூர்ணிமா வந்து கேமரா முன்னாடி புலம்பிக்கிட்டு இருக்கா. அதாவது நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் சொல்லியிருப்பாரு, நீங்க சாரி கேட்கறதா இருக்கட்டும், நீங்க பேசுறதா இருக்கட்டும், நம்பவே முடியாது, உங்களை பொறுத்தளவுல ஏதாவது சொல்லி மலிப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பொய்யை தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பூர்ணிமாவை வச்சு கிழிச்சிருப்பாரு. இதை தான் பூர்ணிமா சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் ஃபன்னுக்கு ஜாலிக்காக பேசுனது சார், இதெல்லாம் போய் நீங்க தப்பா நினைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா மைக்க பார்த்து புலம்பிட்டு இருக்கா. ஏமா, நீ ஒரு தடவை பண்ணா ஜாலிக்கு ஃபன்னுக்குன்னு சொல்லலாம், நீ முதல் வாரத்துல இருந்து இதே கேவலமான வேலையை தான் பார்த்துட்டு இருக்க. நம்ம எப்படி வேணாலும் கேவலமா விளையாடலாம், யாரு என்ன சொன்னா நமக்கு என்ன? கமல் ஏதாவது கேள்வி கேட்டா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம்பா, அவர் மன்னிச்சு விட்டுருவாரு, நம்மால் தான் கமல் அப்படிங்கிற மாதிரி தானே நீ இந்த சீசன் ஃபுல்லாவே நடந்துகிட்டு இருக்க. என்னமோ இன்னைக்குதான் புதுசா ஏதோ ஒரு தப்பு பண்ண மாதிரியும் கமல் கிட்ட ஊருகி மன்னிப்பு கேட்கிற மாதிரியும் என்ன நாடகம் நடிக்கிறாளுகப்பா. அடுத்ததா கமலோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கமலை பொறுத்தளவுல வந்த உடனே அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த Bigg Boss நிகழ்ச்சியையே ஒழுங்கா தொகுத்து வழங்க முடியல, இவர் அரசியல் வந்து என்ன கிழிக்க போறாரு அப்படிங்கறது நமக்கு தெரியல. இருந்தாலும் அவரோட உருட்டுகளை முதல்ல உருட்டுறாரு. அதுக்கப்புறமா அகம் டிவி வழியா அகத்துக்குள்ள போறாருங்க. போன உடனே எப்பா சரிப்பா எல்லாருமே நல்லா சிரிச்சுக்கங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு. என்னமோ பெருசா குண்டை போட போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது, பூர்ணிமா எதுக்காக நீங்க சிரிக்க மாட்டீங்க, எதுக்காக டல்லா இருக்கீங்க, உங்களோட மன்னிப்பை நான் ஏத்துக்கிட்டேன், நீங்க ஹாப்பியா இருங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை சந்தோஷப்படுத்தி பாக்குறாரு கமல். அதாவது பூர்ணிமா வருத்தமா இருந்தா மாயா வருத்தமா இருப்பாரு, மாயா வருத்தமா இருந்தா கமலுக்கே வருத்தமாயிரும். இது தேவையா? அதனால பூர்ணிமா கிட்ட சமாதான புறாவை பறக்க விடுறாரு கமல். அதுக்கப்புறமா போட்டியாளர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த ஷோவுக்காக தன்னை மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா உண்மையா அவங்க மாறல, போலியா இருக்கிறாங்க அப்படின்னு யார நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாரு. இதுல தினேஷை பொறுத்தளவுல எனக்கு விசித்ரா தான் தெரியுறாங்க. அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல கேம கேம பார்க்காம எல்லாரு கூடயும் ஒரு நட்பா இருக்கட்டும் உறவை மேம்படுத்துறாங்க, இது கேமுக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த இடத்துல விசித்ராவை தினேஷ் குறை சொல்லவே இல்லை. ஆனா விசித்ராவோட துடுப்புகளை பொறுத்தளவுல தினேஷ் எப்படி விசித்ராவை குறை சொல்லலாம், விசித்ரா தான் உண்மையா இருக்கிறாங்க, விசித்ரா நடிக்கல அப்படிங்கிற மாதிரி கதை கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல கேமா விளையாடுறது தினேஷ் மட்டும்தான். மீதி எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல அவங்களோட சுயலாபத்துக்காக பல விஷயங்களை மாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. விசித்ரா விதி விலக்கெல்லாம் கிடையாது. விசித்ரா பல இடங்கள்ல அவங்களோட கருத்துக்களை மாற்றி இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. அதுலயும் அவங்களோட கேம் வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எவனை வேணாலும் இவங்க குறை சொல்லலாம், சக போட்டியாளர்கள் பண்ற தவறுகளை எடுத்து பேசுறது தப்பே கிடையாது. ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பத்தியும் அவங்க அம்மா அப்பா வளர்ப்பை பத்தியும் எல்லாம் பேசுறது அநாகரிகத்தின் உச்சகட்டம். இதை விசித்ரா தொடரக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனா வந்து மாயாவோட பேரை சொல்றாங்க. அதாவது மாயாவை பொறுத்தளவுல ரொம்பவே நல்லவங்க, ஆனா இந்த நிகழ்ச்சிக்காக தன்னை மாத்திக்கிட்டு டெரரா காட்டிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அர்ச்சனா அவங்க மாத்திக்கலாம் இல்ல, அவங்களோட உண்மையான குணமே அதுதான். இந்த 3 வாரமா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க மாயாவும் பூர்ணிமாவும். அதாவது நாங்களும் நல்லவங்க தான், எங்களுக்கும் மனசாட்சி எல்லாம் இருக்கு, நாங்களும் மனிதாபிமானம் உள்ளவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. அது எப்படிப்பா 70 நாளா வேற ஒரு கேரக்டர்ல இருப்பாளுகளாம், கடைசி நேரத்துல நான் தான் நல்லவ, நான் தான் மதர் தெரசா அப்படிங்கிற மாதிரி பேசுவாளுகளாம். இதை நம்ம நம்பணுமா? அடுத்ததா நிக்சன். நிக்சனுமே மாயாவை தான் சொல்றாரு. மாயாவை பொறுத்தளவுல ரொம்பவே நல்லவங்க, கேமுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க, வேற எதுக்காக அவங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிக்சன் சொல்றான். அடுத்ததா விஜய். விஜயை பொறுத்தளவுல விஷ்ணுவை சொல்றாரு. விஷ்ணு வந்து கேமுக்காக தான் எல்லாமே பண்றாரு, ஒரு வாரம் வேற மாதிரி நடிக்கிறாரு, இன்னொரு வாரம் வேற மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவோட பேரை சொல்றா. அதாவது அர்ச்சனா வந்து கேமுக்காக போலியா நடிக்கிறாங்க, அவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை பார்த்து சொல்றா மாயா. மாயா மாயா அந்த கேவலமான வேலையை நீ தான் பாத்துட்டு இருக்க. என்ன மாயா, கண்ணாடியை போய் பாரு, யாரு பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியும். அடுத்ததா விஷ்ணுங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல பூர்ணிமாவை சொல்றாரு. அதாவது பூர்ணிமாவை முதல்ல பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வில்லிய பாக்குற மாதிரியே தெரியும், ஆனா அதெல்லாம் முதல்ல தான், இப்ப நல்லவளா மாறிட்டாங்க, இப்பதான் அவங்க உண்மையான குணத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவுக்கு நல்லவ சான்றிதழை விஷ்ணு கொடுக்கிறாரு. அடுத்ததா மணி. மணியுமே மாயாவோட பேரை தான் சொல்றாரு. கேமுக்காக தான் மாயா இப்படிலாம் விளையாடுறாங்க, மத்தபடி மாயா ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி மணியும் சொல்றான். அடுத்ததா ரவினாங்க. ரவினாவை பொறுத்தளவுல விஜய் வர்மா வந்து போலியா இருக்கிறான், கேமுக்காக அமைதியா இருக்கிற மாதிரி நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் 100% உண்மை. பிரதீப் கூட ஒரு சின்ன சண்டை வரும்போது மூஞ்ச பேத்துருவேன், முகரைய பேத்துருவேன், வெளியே போனேன்னா என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உன்னை காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசின இந்த விஜய் வர்மா இந்த வாட்டி உள்ள வந்ததுக்கு அப்புறமா 75வது நாள் செலிப்ரேஷன்ல என்ன சொல்றான்? நான் ரொம்பவே நல்ல பையன், ரொம்பவே அமைதியான பையன், எனக்கு வெளியே நட்புகளே கிடையாது, நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். எதிரா உண்மை? அன்னைக்கு வெளியே எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, உன்னை காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிரதீப் கிட்ட பேசினேன். இப்ப என்ன சொல்ற? நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், ரொம்பவே நல்ல பையன், ரொம்பவே அமைதியான பையன் சொல்ற. உன்னை பொறுத்தளவுல நீ கேவலமா போலியா நடிக்கிற அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா பிரதீப்போட வெளியேற்றம் எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தான் போயிருக்க, அதுக்கு யாரு காரணம், என்ன பொய் எல்லாம் யாரெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாமே உனக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போய் அதே கேவலமான குரூப்புக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்க. இதை வச்சே நீ யாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. கமலுமே உனக்கு நிறையவே சொம்பு தூக்குறாரு. சரி, அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவு அடுத்தவங்களை பத்தி நான் எப்படி கமெண்ட் பண்றது, வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அவங்க ரொம்பவே நல்லவங்க, அதனால யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் கமலை பொறுத்தளவுல சரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே அர்ச்சனா நடிக்கிறா, தினேஷ் நடிக்கிறான், விஷ்ணு நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் அடுக்கிக்கிட்டே போறாங்க விசித்ரா. என்னம்மா இவ்வளவு நேரம் யாரையும் குறை சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ லைனா அடுக்கிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல விசித்ரா வந்து நான் பாசிட்டிவா சொல்றேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாசிட்டிவா என்ன சொன்னீங்க? அர்ச்சனா வந்து முதல்ல அழுதுகிட்டு இருந்தாங்க, பிறகு கோவப்பட்டாங்க, இப்ப அமைதியா இருக்கிறாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுல என்ன பாசிட்டிவிட்டி இருக்கு? அதே மாதிரியே தினேஷ் வந்து வெளியே ரொம்ப அமைதியானவர், கேமுக்காக தான் கோவப்படுறவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுல என்ன பாசிட்டிவிட்டி இருக்கு? விஷ்ணுவை பொறுத்தளவுல ஒரு வாரம் நல்லவனா இருக்கான், ஒரு வாரம் கெட்டவனா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுல என்ன பாசிட்டிவிட்டி இருக்கு? எப்பா விசித்ராவுக்கு சொம்படிங்கப்பா, அண்டாவை தூக்காதீங்க. விசித்ரா வந்து டார்கெட் பண்ணி ஒவ்வொரு ஆளா தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணது எல்லாமே அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி தான். பிரதீப் இருக்கும்போது பிரதீப்பை எவ்வளவு கேவலமா கழுவி ஊத்துனாங்க விசித்ரா. அது எப்படி பிரதீப்பை வெளியேத்தின உடனே பிரதீப் நல்லவன் வல்லவன் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா பேசுறாங்க. எல்லாமே போலியான முகங்கள் தான். அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல கேமுக்காக தினேஷ் வந்து போலியா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா விக்ரம். விக்ரம பொறுத்தளவுல விஷ்ணு போலியா இருக்கிறாரு சார், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நடிக்காரு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல போலியா இல்லாத ஒரே ஒரு நபர் அப்படின்னா விக்ரம் தான். விக்ரம பொறுத்தளவுல நம்ம யாரு வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாது. மாயா சொல்ற எடுபடி வேலையை பார்த்துக்கிட்டு போற வரைக்கும் மிச்சரை தின்னுட்டு அமைதியா போயிடணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கான். அந்த வகையில அவனோட கேம்ல எந்த ஒரு மாற்றமும் நம்மளால பார்க்க முடியல. அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல மனம் மாறலாம், ஆனா குணம் மாறாது. அதெல்லாம் டிஎன்ஏலே இருக்கும். அப்பா அம்மா டிஎன்ஏல இருந்து நமக்கு வந்துரும். அது மட்டும் இல்லாம நம்ம யாரு கூட சேர்றோமோ அவங்களோட குணங்களும் நமக்குள்ள வந்துரும். அதனால குணத்தை மாத்த முடியாது, ஆனா மனசு மாறினா போதும். என்னடா என்னடா லாஜிக்கே இல்லாம பேசிட்டீங்க. இதெல்லாம் பெருசு கிடையாதுங்க. கடைசியா ஒண்ணு சொல்றாரு பாருங்க, குணம் மாறுறத கமல் சார் வந்து தப்புலாம் சொல்ல மாட்டாராம், ஆனா மனம் மாறினாங்க அப்படின்னா பாராட்டுவாராம். அதாவது இவ்வளவு நாள் கேவலமா கேடு கெட்ட எச்ச பொறுக்கித்தனத்தை பண்ண மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி போலியா நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே மனம் மாறிட்டாங்க. அதனால மக்கள் நீங்களும் ஏத்துக்கங்க அப்படிங்கறது அவரோட கருத்தா இருக்குது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல இந்த வார கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, மணியோட கேப்டன்சியை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் கேக்குறாங்க. மணியோட கேப்டன்சியை எல்லாருமே பாராட்டுறாங்க. சூப்பரா பண்ணாரு சார், கோவப்படவே இல்ல சார், எந்த பிரச்சனை வந்தாலும் அமைதியா போய் பேசி சால்வ் பண்ணார் சார் அப்படிங்கிற மாதிரி மணிக்கு எல்லாருமே பாராட்டு மழைய பொழியிறாங்க. இருந்தாலும் கமலை பொறுத்தளவுல ஒரு நல்ல தலைவனுக்கு அடையாளம் அவனை அவனை விமர்சிக்கணும். மணி உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கேப்டன்ஷிப் பத்தி நீங்களே சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. மணியை பொறுத்தளவுல சார் எனக்கு தெரியலையே சார், நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கறதே எனக்கு தெரியலையே சார், நான் எப்படி சார் சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்ல அதெல்லாம் படிக்கணும், ஒரு தலைவனுக்கு அழகு அவனை பத்தி அவனை விமர்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கமல் சார், கமல் சார் எங்களுக்காக ஒரே ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க சார். நீங்க எப்படிப்பட்டவர் சார், இந்த சீசனை எவ்வளவு கேவலமா சார் தொகுத்து வழங்கிட்டு இருக்கீங்க. மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு முதல் வாரத்துல இருந்தே சொம்பு இல்ல அண்டாவை தூக்கிட்டு இருக்கீங்களே சார், அதை பத்தின ஒரு பதிவு ஏதாவது போடுங்க சார், உங்களை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இருந்து அர்ச்சனா, விஜய்வர்மா இவங்க ரெண்டு பேருமே விலக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களோட கருத்துக்களை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல எழுந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட அப்பாவை பொறுத்தளவுல எனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்காரு, அதாவது எந்த விஷயத்தையும் போராடி ஜெயிக்கணும், குறுக்கோளில போக கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த டிக்கெட் டு ஃபினாலேயுமே ஒரு குறுக்கோழி மாதிரி தான், என்ன பொறுத்தளவுல நான் நேர் வழியில ஃபைனல் ஸ்டேஜ்ல போய் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மாசா ரிப்ளை பண்ணாங்க.
உண்மையாவே அர்ச்சனாவை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னருக்கான எல்லா தகுதியுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல அந்த கான்பிடன்ட்ல தான் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா விஜயவர்மா என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல என்ன நாமினேட் பண்றதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் நான் ஏத்துக்கிறேன், நான் ரொம்பவே கடுமையான போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுற மாதிரி தான் காரணங்கள் சொன்னாங்க, தப்பா யாருமே என்ன பத்தி பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கமலை பொறுத்தளவுல ஊசி போடுறதுக்கு முன்னாடி டாக்டருமே அங்க பாரு இங்க பாருன்னு ஏமாத்தி தான் ஊசி போடுவாரு, அதே மாதிரி தாண்டா பண்ணிருக்காங்க, இளிச்சவாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாரு. விஜயவர்மா பொறுத்தளவுல அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல சார், எனக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் விளையாடி என்னோட பாயிண்ட் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கலாம்ல, நான் கேம் விளையாடணும் அப்படிங்கறது தான் ஆசைப்படுறேன், அதனால எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த எச்ச வேலை தான் எதுக்காக Vijay Tv பண்றானுங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்னா என்ன, ஒருத்தன் அவனோட தனித்திறமையில ஜெயிச்சு கடைசி வாரத்துக்கு முன்னேறது தான் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க். அந்த டாஸ்கை இவ்வளவு கேவலப்படுத்துறானுங்க இந்த சீசன்ல. ஆமாங்க, பூர்ணிமா நிக்சன் இந்த ரெண்டு பேருமே ஜெயிச்சா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல ஒவ்வொரு பாயிண்ட் வாங்கியிருக்கானுங்க கிடையாது. நிக்சனுக்கு விஜய்வர்மா போட்ட பிச்சை, பூர்ணிமாவுக்கு அர்ச்சனா போட்ட பிச்சை, இப்படி பிச்சை எடுத்து எதுக்காக டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கணும்? இதுல ஃபேவரட்டிசத்தை பத்தி எல்லாம் நேத்துக்கான எபிசோட்ல கமல் சார் கிளாஸ் எல்லாம் எடுத்தாரு. இதுவுமே ஃபேவரட்டிசம் தானே. இவங்க திறமையிலேயே இவங்களுக்கு டிக்கெட் டு ஃபினாலேல ஒவ்வொரு மதிப்பெண்கள் கிடைச்சிச்சு இல்லையே, அடுத்தவங்க திறமையில ஜெயிச்சத இவங்க பிச்சை எடுத்து வாங்கியிருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி எதுக்காக இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குள்ள கொண்டு வந்தாங்க, யாரை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியல. என்ன பொறுத்தளவுல இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க நிக்சன் ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நிக்சன் வந்து ரொம்பவே நல்லவன், ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவா இருக்கட்டும் இல்லனா விஜய் வர்மாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா நிக்சனுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் விஜய் டிவியோட எண்ணமும். ஆமாங்க, அவனை பொறுத்தளவுல போன வாரமே வெளியே போயிருக்க வேண்டியது, புயலை காரணமா வச்சு மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கானுங்க. இந்த வாரம் கமல் வந்து 3 Eviction இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓட்டிங்ல கூல் சுரேஷுக்கும் கீழே தான் நிக்சன் இருந்தான். அப்படி இருக்கும்போது கூல் சுரேஷை வெளியே தூக்கி போட்டுட்டு இந்த வாரமும் இந்த பொறுக்கியை உள்ள வச்சு நம்மளை காண்டாக்கிட்டு இருக்கானுங்க Vijay Tv. இவனை ஃபைனல் வீக் வேற கொண்டு போயிடணும் அப்படிங்கறதுக்காக தான் டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க்லயும் இப்படி ஒரு கேவலமான திட்டத்தை வச்சிருக்கானுங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாருங்க. அதாவது ஒவ்வொரு போட்டியாளர்களும் உங்களோட சுய கணிப்பை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது சுயநலம், அன்பு, வன்மம், அதிர்ஷ்டம், திறமை, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை இப்படிங்கிற 7 குணாதிசயங்கள் இருக்குது. இந்த 7 குணாதிசயங்கள்ல உங்களுக்கு எந்த குணம் எத்தனை சதவீதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டுல எழுதி வைக்க சொல்றாரு. அந்த போர்டை இன்னொரு ஆளை வச்சு திருத்தவும் வைக்கிறாரு. அதாவது அர்ச்சனா வந்து எனக்கு இந்தந்த குணங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க போர்டுல வைக்கிறாங்க. அத பூர்ணிமா வந்து ரிவ்யூ பண்ணி இல்ல அது தப்பு, இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் இந்த டாஸ்க். இந்த டாஸ்கை பத்தி பேசுறதுக்கு பெருசா எதுவுமே கிடையாது. அதாவது இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல எல்லாருமே நல்லவங்களா மாறிட்டாங்க. யார பத்தியும் யாரும் குறை சொல்ற மாதிரியும் இல்ல, உண்மைகளை பேசுறதுக்கு யாருமே தயாராவும் இல்ல. எப்பா இருக்கிற வரைக்கும் நல்ல பிள்ளையா இருந்துட்டு போயிருவோம்ப்பா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு கேவலமான சேஃப் கேமை தான் எல்லாருமே விளையாண்டாங்க.
என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல அர்ச்சனா வந்து விஜயவர்மாவோட உண்மையான முகத்திரையை கிழிச்சாங்க. அதாவது விஜயவர்மா வந்து எனக்கு சுயநலமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல விஜயவர்மாவுக்கு சுயநலம் இருக்குது. அதனாலதான் டான்ஸ் மாரத்தான்ல எல்லாருமே பணத்தை அவர்கிட்ட கொண்டு கொடுக்கும் போது அவர் அந்த பணத்தை ஏத்துக்கிட்டாரு. அதை பார்க்கும்போது எனக்கு விஜயவர்மாவுக்கு சுயநலம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு விஜயவர்மா அந்த இடத்துல விளக்கம் கொடுக்குறான். அதாவது அந்த டாஸ்க்ல ஜெயிச்சாலும் எனக்கு பாயிண்ட் எதுவுமே கிடையாது, அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல என்னோட சுயநலம் எங்க இருக்குது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறான். லேய், உன்னோட சுயநலம் என்னடா? மாயாவுக்கு சொம்படிக்கணும், மாயா கூட யாரெல்லாம் ஒன்னா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் உன்னோட எண்ணம். நிக்சனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ ஆடாம வேடிக்கை பார்த்தவன் தானே. உனக்கு பிடிச்ச ஒருத்தனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ ஆடுற அப்படின்னா அதுவும் உன்னோட சுயநலம் தான்டா. இருந்தாலும் விஜயவர்மா அவ்வளவு பேசும்போது கமல் வந்து அமைதியா கேட்டுட்டு இருக்காரு. கமலை பொறுத்தளவுல மாயாவுக்கு எவன்லாம் சொம்படிக்கிறானோ அவன் எல்லாவனுக்கும் சொம்படிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. இதை பார்க்கும்போது உங்க மேல இருந்த மரியாதையே போயிருது சார். ஏன் சார் இவ்வளவு கேவலமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறீங்க அப்படின்னு கேட்டே ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரையும் வறுத்தெடுக்கிறாரு. அதாவது நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன், ஆனா அதே தப்ப திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, மாயா வந்து விஷ்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இப்படி மாத்தி மாத்தி ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்து யாரை நாமினேட் பண்றது அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாம விவிய நான் பாத்துக்கிறேன், எம்பிய நீ பாத்துக்க, கரப்பாம்பூச்சி எல்லாம் இருக்கவே கூடாது, மொத்தமா அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்புப்பா, நாமினேஷனை பத்தி பேசாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன சார் இந்த வாரம் தினேஷ் பேசினாரு, அதனால ஓவராலா திட்டுறீங்க. ஆனா வாரம் வாரம் மாயாவோட குள்ளநரி கூட்டம் இதை தானே சார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாமினேஷனா இருக்கட்டும், இல்லனா கேப்டன்சியா இருக்கட்டும், இல்லனா ஸ்டார் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலயுமே அவங்களோட குரூப்பிசம் இருந்துச்சு. அந்த நேரம் எல்லாம் உங்களுக்கு கண்ணு காது எதுவுமே கேட்காம போயிருச்சா, இல்லனா பார்க்க முடியாம ஆயிருச்சா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. சரி சார், நீங்க ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றீங்க, பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கரப்பாம்பூச்சிக்கு ஏண்டுகிட்டு வராருங்க. விக்ரம யாருப்பா கரப்பாம்பூச்சின்னு கூப்பிடுறது? இதெல்லாம் ரொம்பவே தப்புப்பா. யாரெல்லாம் அவருக்கு இப்படி பேர் வச்சீங்க? எல்லாரும் எழும்பி நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாயாவோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே எழுந்து நிக்குது. வேற யாரு? மாயா, பூர்ணிமா, விஷ்ணு, நிக்சன், ரவீனா, இவங்க 5 பேருமே எழுந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல கமல் வந்து யாருக்குமே இப்படி பட்ட பேர்லாம் வைக்கவே கூடாது, நான் வைக்கட்டுமா உங்க எல்லாருக்குமே பட்ட பேரு? இதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்க பாட்டுக்கு காமெடியா ஃபன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பேசிக்கிடுவீங்க, ஆனா இதே பேரை மக்கள் கூப்பிட தொடங்கிடுவாங்க. அது உங்களுக்கு ஓகே தானா விக்ரம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விக்ரம் வந்து இல்ல சார், அதெல்லாம் எனக்கு ஒத்து வராது சார், அப்படிலாம் என்ன கூப்பிட்டா அசிங்கமா இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். உடனே கமலை பொறுத்தளவுல இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கணும்பா, உனக்கு இப்படி யாராவது பேர் வச்சாங்க அப்படின்னா அதை எதிர்த்து நீ தாண்டா கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம கழுவி ஊத்துறாரு. எப்பா இதே விஷயத்தை தானே அர்ச்சனா சொன்னாங்க, லே உன்னை எல்லாருமே இப்படி கேவலமா பட்ட பேர் வச்சு கூப்பிடுறாங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொன்னாங்களே, அன்னைக்கு இந்த விக்ரம் என்ன பண்ணா, அந்த குள்ளநெறி கூட்டம் எல்லாமே என்னோட உயிர், அவங்க என்ன எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்ல அப்படிங்கிற மாதிரி இவன் தானே குதிச்சான்.
இந்த கரப்பாம்பூச்சிக்காக லாஸ்ட் 10 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்களே. அதுலயும் இன்னொன்னு சொல்றாருங்க, நீங்க எல்லாருமே இப்படி அவரை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, கடைசி மேடையில நான் அவரோட கையை தூக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. சும்மாவே அவனும் அப்படிதான் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கான். நான் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி ராத்திரி ராத்திரி பேய் மாதிரி உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். நீங்க வேற உசுப்பேத்தி விடுறீங்களே சார், இன்னைக்கு ராத்திரி 2 மணி வரை உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பானே. இப்படி கமலை பொறுத்தளவுல இந்த கரப்பாம்பூச்சிக்காக ரொம்பவே கதறாரு. கடைசியா மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே மன்னிப்புலாம் கேக்குறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிட்டாங்க. அதுலயும் கடைசியில போட்டியாளர்களை பொறுத்தளவுல என்ன சார் இன்னைக்கான எபிசோடு முடிஞ்சிருச்சா, இன்னைக்கு யாரையுமே எவிக்ட் பண்ணலையா, சூப்பர் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி எவிக்ட் பண்ணுவாரு? எவிக்ட் பண்ணா நிக்சனை தான் எவிக்ட் பண்ணும். கமல் வந்து கமலோட 2.0 இருக்கிற நிக்சனை எப்படிங்க எவிக்ட் பண்ணுவாரு? வாய்ப்பு இல்ல. கடைசி வாரம் வரைக்கும் இந்த பொறுக்கியை நம்ம பார்த்து தான் ஆகணும். 2 வாரமா இந்த பொறுக்கியை தூக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்ட ஒவ்வொரு ஆளுக்கு மாத்தி மாத்தி போட்டு ஓட்டுக்கான மரியாதையே இழந்து போச்சு. ஆமாங்க, 2 வாரமா அவன் ஓட்டிங்ல கடைசி இடத்துலதான் இருந்தான், காப்பாத்திட்டாங்க, நம்ம ஒன்னும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கமல் வந்து இந்த கரப்பாம்பூச்சிக்கு ஏண்டுகிட்டு பேசின விஷயங்கள் தான் Bigg Boss வீட்டுல ஒரு பெரிய சர்ச்சையா போகுது. மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க எல்லாருமே விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. தப்பு தாண்டா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கூப்பிடுறது வேற, ஆனா வெளியே இருக்கிற மக்கள் அதே மாதிரி கூப்பிட்டா தப்பாயிரும்ல. கமல் சார் வந்து எங்க கண்ணை திறந்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு மணி வந்து விக்ரம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல மணி வந்து பாத்தியாடா உனக்காக ஆண்டவர் இவ்வளவு ஏண்டுகிட்டு பேசியிருக்காருடா, எல்லாரையும் திட்டி இருக்காருடா பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல ஆமா கமல் சார் எனக்காக இவ்வளவு கேள்வி கேட்டாரு, இனி யாரையுமே நான் அப்படிலாம் கூப்பிட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். எப்பா முதல்ல இந்த கரப்பாம்பூச்சியை அடிச்சு வெளியே பத்துங்கப்பா, என்னத்த பண்ணிட்டானே இவன் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கான். எதுவுமே பண்ணாம கரப்பாம்பூச்சி மாதிரி தான் தப்பிச்சு தப்பிச்சு 11வது வாரம் வர வந்திருக்கான். இவனை முதல்ல வெளியே துரத்தணும். இந்த வாரமாவது Bigg Boss டீமை பொறுத்தளவுல ஆல் Nomination ல போடுங்கடா, எல்லாரையும் Nomination லிஸ்ட்ல கொண்டு வாங்கடா, ஏன்டா இப்படி காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு போறீங்க? போன வாரமும் ரவினா பூர்ணிமாவை Nomination லிஸ்ட்ல இருந்தே காப்பாத்திட்டாங்க. இந்த வாரமாவது ஆல் Nomination ல கொண்டு வருவானுங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆமாங்க, டிக்கெட் ஃபினாலே டாஸ்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாரையும் Nomination லிஸ்ட்ல கொண்டு வரணும். இந்த வாரமாவது செய்வானுங்களா இல்லையா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவினா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களுக்கு நான் உண்மையாவே மரியாதை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.